இப்போ வந்து அரை கிலோ சிக்கன் கறி செய்ய போகிறோம். சிக்கன் கறிக்கு வதக்கி விட்றதுக்கு வெங்காயம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கிறேன். மசாலா அரைக்கிறதுக்கு தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு முழு சைஸ் பூண்டை உரித்து வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மிளகு, கொத்தமல்லி இலை மேலே தூவி விட்றதுக்கு. கறி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி சிக்கனை நல்லா வதக்கி விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் தட்டி வச்சதை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதையும் வாஷ் பண்ண சிக்கனை எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம் தேவையான அளவு. கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். சிக்கன் வதங்குற வரைக்கும் அந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். சிக்கன் நல்லா வதங்கட்டும். எடுத்து வச்ச கொத்தமல்லி இலையில கொஞ்சம் இப்போ போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கின பின்னாடி பாதி அளவு கறி வெந்ததுக்கப்புறம் தான் அரைச்ச மசாலாவை போடணும். மசாலா அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம்.
இப்போ வந்து சிக்கன் வந்து அரைவாசி வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடியெல்லாம் கழுவி தான் வச்சுருக்கிறேன். தண்ணி பத்தாது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொத்தமல்லி எல்லாம் அதோட சேர்த்து போட்டுடலாம். இது வந்து நல்லா வெந்து கிரேவி குறைஞ்ச மாதிரி இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விடுங்க. இல்லை வெந்து சரியாக போயிடுச்சுன்னா விட்டுடலாம். இது இப்போ மூடி போட்டு விட்டுடலாம், வெந்துடட்டும். சொல்ல மறந்துட்டேன், இது வந்து அசில் கிராஸ்ன்னு சொல்லி கடைகளில் விற்கிறதுல அந்த கோழி தான் வாங்கினோம் நாங்கள். இந்த ஒயிட் லகான் கோழி வாங்கினீங்கன்னா கம்மியாக சீக்கிரமாக வெந்துடும் அது. இது கொஞ்சம் லேட்டாக தான் வேகும். அதனால் நீங்கள் லகான் கோழிக்கு தகுந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த கிராஸ் கோழி வாங்கினதுனால கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா தான் வேகும். அதனால் மூடி போட்டு மூடி வைக்கிறேன், வேகட்டும்னு. நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாட்டோட போட்டு சாப்பிட்லாம். வெந்துருச்சு சிக்கன் கிரேவி. சாதத்தில் கொஞ்சம் போட்டு சாப்பிட்லாம். உங்களுக்கு கிரேவி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஆனால் எங்களுக்கு இப்படி தான் பிடிக்கும். அதனால் இந்த மாதிரியே போதும்னு ஊற்றிட்டேன். சாப்பாட்டில் போட்டாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. சிக்கனும் வெந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.